பழு ஏற்பாடு ஆதி ஆகமம் ஒன்பதாம் அதிகாரம் நோவாவுடன் கடவுளின் உடன்படிக்கை கைகளில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன நடமாடி உயிர் வாழும் அனைத்தும் உங்களுக்கு உணவாகட்டும் உங்களுக்கு பசுமையான செடிகளை உணவாக தந்தது போல இவை எல்லாவற்றையும் தருகிறேன் இறைச்சியை அதன் உயிராகிய இரத்தத்தோடு உண்ணாதீர்கள் உங்கள் உயிராகிய இரத்தத்திற்கு நான் ஈடு கேட்பேன் உயிரினம் ஒவ்வொன்றிடமும் மனிதர் ஒவ்வொருவரிடமும் நான் ஈடு கேட்பேன் நீங்கள் பழியப் பெருகி பன்னடங்காகி மண்ணுலகை நிரப்புங்கள் கடவை நோவாவிடமும் அவருடன் இருந்த அவர் புதல்வரிடமும் கூறியது இதோ நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் வலிமரபினரோடும் பேளையிலிருந்து இருந்து வெளிவந்த உங்களோடு இருக்கும் உயிரினங்கள் பறவைகள் கால்நடைகள் நிலத்தில் உங்களுடன் உயிர் வாழும் விலங்கினங்கள் எல்லாவற்றோடும் மண்ணுலகில் உள்ள எல்லா உயிர்களோடும் என் உடன்படிக்கையை நிலைநாட்டுகிறேன் உங்களோடு என் உடன்படிக்கையை நிறுவுகிறேன் சதையுள்ள எந்த உயிரும் வெள்ள மீண்டும் அழிக்கப்படாது மண்ணுலகை அழிக்க இனி வெள்ளப்பெருக்கு வரவே வராது அப்பொழுது கடவுள் எனக்கும் உங்களுக்கும் உங்களுடன் இருக்கும் உயிருள்ள எல்லாவற்றுக்கும் இடையே தலைமுறை தோறும் என்றென்றும் இருக்கும்படி நான் ஏற்படுத்திய உடன்படிக்கை அடையாளமாக என் வில்லை மேகத்தின் மேல் வைக்கிறேன் எனக்கும் மண்ணுலகுக்கும் இடையே உடன்படிக்கை அடையாளமாக இது இருக்கட்டும் மண்ணுலகின் மேல் நான் மேகத்தை வருவிக்க கூறுவேன் உயிர்கள் எல்லாவற்றையும் அழிப்பதற்கு தண்ணீர் இனி ஒருபோதும் பெருவெள்ளமாக மாறாது வில் மேகத்தின் மேல் தோன்றும் பொழுது அதை நான் கண்டு கடவுளாகிய எனக்கும் மண்ணுலகில் இருக்கும் சதையுள்ள உயிரினங்கள் அனைத்துக்கும் இடையே என்றென்றும் உள்ள உடன்படிக்கையை நினைவு கூறுவேன் என்றார் கடவுள் நோவாவிடம் எனக்கும் நோவாவின் புதல்வர் இவர்களில் தான் மண்ணுலகு முழுவதும் மனித இனம் பரவியது நோவா நிலத்தில் பயிரிடுபவராகி திராட்சை தோட்டம் அமைத்தார் அவர் திராட்சை ரசத்தை குடித்து போதைக்குள்ளாகி தம் கூடாரத்தில் ஆடை உலகி கிடந்தார் கானானின் தந்தையாகிய காம் தன் தந்தை திறந்த மேனியராய் கிடப்பதைக் கண்டு வெளியே

கானான் சபிக்கப்பட்டவன் தன் சகோதரருக்கு அவன் அடிமையிலும் அடிமையாக இருப்பான் சேமின் கடவுளாகி ஆண்டவர் போற்றி அவனுக்கு காணான் அடிமையாக இருப்பான் கடவுள் எப்பேத்து குடும்பத்தை பெருக செய்யட்டும் அவன் சேமின் கோடாரத்தில் வாழட்டும் அவனுக்கும் காணான் அடிமையாக இருக்கட்டும் என்றார் வெள்ளப்பெருக்குக்குப் பின் நோவா முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்தார் இவ்வாறு நோவா